வணக்கம். நலமா வளமா வளமோடு வாழுங்கள். இந்த சாய் பக்தர்களுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் மட்டை தேங்காய் காணிக்கை செலுத்துறது. பல சாய் ஸ்தலங்கள்ல இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியில எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நெருப்புல பிரார்த்தனைக்காக மட்டை தேங்காய் செலுத்துவது அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க. ஆதிகாலம் தொட்டு அந்த பழக்கம் இருக்கு. வேற எங்கேயுமே பார்க்க முடியாத வித்தியாசமான மட்டை தேங்காய் பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஐயாவை பார்த்துருக்கீங்களா? பாபா பார்த்துருக்கலாம். எல்லா கோயில்கள்லையும் பாபா சன்னதியிலையும் இந்த நிகழ்வு நடக்கும். ஆனா ஐயா ஆஞ்சநேய சுவாமியை அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துல இருக்காருங்க, ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்காருங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப அமைதியான இடத்துல இருக்காருங்க. அந்த ஸ்தலம் நிறைய பேர் வந்து அந்த இடத்த கடந்து போவாங்க. ஆனா அந்த இடத்துல இப்படி ஒரு செய்தி இருக்கு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாதுங்க. ஓராண்டுக்கு முன் என் வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு நிகழ்வின் காரணமா நான் அந்த ஸ்தலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்பதான் இந்த செய்தியை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஸ்தலத்துடைய மிகப்பெரிய வித்தியாசமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பல்வேறு உடல் உபாதைகளோ இல்லை மனக்கவலைகளோ இல்லை பிறரால் தொந்தரவோ இல்லை செய்வினை கோளாறோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஸ்தலத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா ஐயா அங்க என்ன உத்தரவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ரெண்டு விதமான செய்தி சொல்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பிரார்த்தனைகளை முதல்ல நீங்க எழுதி அங்க வந்து ஐயா பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிடணும். என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்களோ அந்த பிரார்த்தனையை நீங்க கைப்பட எழுதி அந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஐயாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிடணும். இரண்டாவதா மட்டை தேங்காய். மட்டை தேங்காய் வாங்கி அதற்கென்று துணி இருக்கின்றது. அந்த துணியில இதை முடிஞ்சு அந்த கோயில்ல நீங்க இதை கட்டிடணும். கட்டிய 90 நாட்களுக்குள் என்ன விருப்பத்திற்காக நீங்க அதை செய்தீங்களோ அது நடந்தே தீரும். ஆமாங்க, கடந்த ஜனவரி மாதம் வாக்கில் நான் ரொம்ப பாதிப்பில் இருந்தேன். உடல் உபாதை ஒரு பக்கம், மனப்பிரச்சனைகள் ஒரு பக்கம், வீடு கட்டுறதுல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம், இடம் கொடுக்கறதுல சில பிரச்சனை, இப்படி தொடர்ந்து பிரச்சனை.
நான் எங்கே ஐயா இருந்தாலும் அங்கே ஐயாவை பார்க்கறத ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இருக்கக்கூடிய பகுதியிலே பக்கத்தில் தான் இந்த ஐயா இருக்காங்க. பல தடவை அவங்கள நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட நின்று உள்ளே போய் வந்ததில்லை. அன்று என்னமோ மனசுக்கு ரொம்ப ஒரு வருத்தமான மனநிலையில் இருந்தேன். சரி, இன்னைக்கு ஐயாவை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை பார்க்க போனேன். அன்னைக்கு அமாவாசை, ஐயாவுக்கு ரொம்ப உகந்த நாள். அமாவாசை, பருவம், அஷ்டமி திதி, ராகுகால வேலை, அதெல்லாம் ஐயாவுக்கு ரொம்ப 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 உகந்த நாள். அப்படி நாங்கள் போகும்பொழுது அந்த சன்னதியில் அந்த பூஜகர் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, நான் ஏற்கனவே ஒரு தடவை அந்த சன்னதிக்கு போயிட்டு வந்திருக்கேன். பெரிய அளவில் எந்த விதமான தகவலும் இல்லாமல் ஒரு பிரார்த்தனையாக ஐயா இருக்காங்க, வந்து பார்த்துட்டு போவோம். ஏன்னா பல ஆண்டுகளாக நான் போகக்கூடிய வழியில் எங்கே ஐயா இருந்தாலும் இறங்கி அவங்கள பார்த்துட்டு பேசிட்டு போகிறது தான் என் பழக்கம். அந்த முறைப்படி போயிட்டு வந்திருக்கேன். அதன் பிறகு நான் இரவில் தான் அந்த இடத்த கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அங்கே போகிறதுக்கு சந்தர்ப்பம் குறைவு. அன்று என் மனது என்னமோ ஐயாவை நோக்கி போச்சு. சரின்னு அங்கே போனேங்க. அந்த கோயில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பூஜையர்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சீட்டில் எழுதுங்க, எழுதி ஐயா பாதத்தில் வச்சிருங்க, வச்சுட்டு ஒரு மட்டை தேங்காய் வாங்கி இங்கே கட்டிட்டு போயிடுங்க, 90 நாளில் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். சாய்பாபா கோயிலில் மட்டை தேங்காய் நான் பார்த்துருக்கேன், அந்த துணியில் வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஐயா கோயிலில் ஒரு வித்தியாசமான வேண்டுதலாக இருக்கு அப்படின்னுட்டு, சரி எத்தத்தைனா பித்தம் தெரியுங்கிற கதையில் இருக்கிறோம், செய்வோம் அப்படின்னுட்டு உடனே அதை செஞ்சேங்க. இது ஜனவரி மாதம் அமாவாசையில் நடக்குது. பிப்ரவரி மாதம் வீடு கட்டுறதுக்கு வேலையை ஆரம்பிச்சுட்டேன். கட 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 கடன்னு அந்த பணியானது நடந்துக்கிட்டு இருக்கும். எனக்கு தேவையான பணம் வேற இடத்துலேருந்து வரணும். என்னுடைய இடம் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. இன்னும் முழுமையாக அந்த விற்பனை விவரங்கள் முடியல. எனக்கான பணம் முழுமையாக வந்து சேரலை. வெறும் முன்பணம் வாங்கினதோடு இருக்குது. அதை வச்சே அந்த வேலையை ஐயா நடத்தி கொண்டு இருக்கிறார். சற்றேறக்குறைய ஒரு 85% பணிகள் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஆண்டு குடி போகிறதுக்கு நான் தயாராயிட்டேன். 3 மாதம் தான் சொல்லியிருந்தாங்க. அந்த 3 மாதத்துக்குள்ள அந்த நிகழ்வு அடுத்த 30 நாட்களுக்குள்ள நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஐயாவை நான் வேற எங்கேயுமே பார்த்ததில்லை. நேற்றைய காணொலி பார்த்திருப்பீங்க, அப்பளாச்சாரிய ஆஞ்சநேயரை பத்தி சொல்லியிருப்பேன். ரொம்ப சின்ன சுரூபத்தில் இருப்பார் அப்படின்னு. மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசு அப்படிங்கிற இதே விவரத்துல நான் சொல்ற இடத்துலையும் இருப்பார். ஆனா என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாண்டமாகவும் இருப்பார், சிறிய ரூபத்திலையும் இருப்பார். ஆமாங்க, திருப்போரூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லக்கூடிய சாலை, செங்கல்பட்டுக்கு முன்னாடி புலிக்குடி வனம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அற்புதமான இடம், சுற்றி மலைகள், இடையில காடு. அந்த வனத்துக்கு பேரே புலிக்குடி வனம். அந்த புலிக்குடி வனத்துல இந்த ஐயா வீட்டு இருக்காங்க. புலிக்குடி வனம் நல்லா கவனமா கேட்டுங்க. செங்கல்பட்டிலிருந்து திருப்போரூர் வரக்கூடிய திருப்போரூர் செங்கல்பட்டு சாலையில் செங்கல்பட்டுக்கு முன் சாலையிலேயே இருக்கு. சாலையிலேயே புலிக்குடி வனம் ஐயா ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில். அந்த கோயிலில் தாங்க மட்டை தேங்காய் பரிகாரமானது மிக சிறப்பாக நடக்கிறது. எப்படிப்பட்ட உடல் உபாதைகளாக இருந்தாலும், மனக்கவலைகளாக இருந்தாலும், செய்வினை தொந்தரவுகளாக இருந்தாலும், என்ன விதமான இடையூறுகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நேராக அந்த சன்னதிக்கு போங்க. அந்த கோயில் பூஜகர் எப்போதும் கோயிலில் தான் இருப்பார். காலையில் விடியற் காலையில் வந்தார் அப்படின்னா இரவு வரை அங்கே தான் இருக்கார். அதுலேயும் அமாவாசை மிகவும் சிறப்பு, அஷ்டமி திதி மிகவும் சிறப்பு, ராகுகால வேலை மிக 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 சிறப்பு. இதெல்லாம் ஐயாவுக்கு ரொம்ப உகந்த நாள். நாள் என் செய்யும், கோள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என்ன செய்யும்னெல்லாம் பாடெல்லாம் பெரியவங்க பாடியிருக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் அளவுக்கெல்லாம் அறிவெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க தெரியும், அந்த பரம்பொருளை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு எல்லாம் கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் பரம்பொருளை பிடிச்சனோ இல்லையோ, பகவானை பிடிச்சனோ இல்லையோ, எங்கள் ஐயாவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். ஐயா தான் என்னை வழி நடத்துகிறாங்க. அந்த சன்னதிக்கு நீங்கள் அவசியம் ஒரு தடவை வந்து பாருங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை, கோரிக்கைகளை அந்த இடத்துல உங்கள் கைப்பட எழுதி அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு ஐயாவுக்கு ஒரு மட்டை தேங்காய் வாங்கி அங்கேயே வச்சிருக்காங்க. வணிக நோக்கு இல்லாமல் அங்கேயே கோயில் வாசப்படியிலேயே வச்சிருக்கிறாங்க. வாங்கி அங்கேயே அதுக்கான துணியும் இருக்குது. அங்கே அந்த சந்நிதியில் கட்டிட்டு வீட்டுக்கு போன உடனே உங்களுக்கான பதில் கிடைக்கும். நம்பிக்கையோடு வாருங்கள், நிச்சயமாக நல்லதே செய்வார் புலிக்குடி வனம் ஆஞ்சநேயர் சுவாமி. இந்த தகவலை இன்னைக்கு பதிவு பண்ணுறதுக்கு ஐயா உத்தரவு. அதன் அடிப்படையில் இந்த தகவலை இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். இந்த காணொலியை கண்டுகிட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீக அன்பர்களும் உங்களுடைய பிரச்சனையை தீர்வதற்கு ஒரு முறையாவது செங்கல்பட்டு திருப்போரூர் சாலையில் இருக்கக்கூடிய புலிக்குடி வனம் ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்கு வாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் உங்களோடு தான் நான், உங்களுக்காகத்தான்.